எல்லாத்துக்கும் பேப்பர் கொடுங்க.
மலையக
மாலை உங்களுக்கு எடுத்துருவாரு. சின்ன மாலை, சின்ன மாலை, ரெண்டு மாலை
கைத்தட்டீங்கன்னா
சின்ன மாலை ரெண்டு மாலை.
மலையக மக்கள் முன்னணியின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா தேசிய மாநாடு மிக விமர்சையாக மலைநாட்டிலே ஹட்டனில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நேற்று இந்த நேரத்திலே ஈழநாட்டிலே இருந்து முல்லைத்தீவிலே இருந்து கருப்பு கொடியிலே இருந்தேன். இப்பொழுது மலைநாட்டிலே இங்கே வந்து உங்களது கருப்பு சிவப்பிலே இருக்கிறேன். சரிதான், அது கேட்டீங்களா? அண்ணன் ராதாகிருஷ்ணன் இந்த மேடையில் அவருக்கு மகத்தான முறையிலே நீங்கள் கட்சி தொண்டர்கள், தோழர்கள், ஆதரவாளர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை அவருக்குரிய கௌரவத்தை வழங்கினீர்கள். நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். Yes, added value. Value addition சொல்லுவாங்க, தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. தேவை உற்பத்தி செய்த பிறகு வேல்யூ அடிஷன் வந்துருக்கும், அதை ஏற்றுமதி செய்ய முடியாது. அது மாதிரி தானே அவர் மலையக மக்கள் முன்னணியின் ஸ்தாபகராக இல்லாவிட்டாலும் கூட இந்த ஸ்தாபகராக சந்திரசேகரன் அவர்கள் அதை ஸ்தாபித்த பொழுது கண்ட கனவை நனவாக்கும் முகமாக இன்று அதற்கு புதிய தகமையை, புதிய வர்ணத்தை, புதிய எழுச்சியை, புதிய மாற்றத்தை, புதிய முன்னேற்றத்தை தந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது மிகையான ஒரு கருத்தாக நான் நினைக்கிறேன். ஆகவே என்னை அழைத்தார். நான் நேற்று வராமல் இருக்கலாம் என்று பார்த்தேன். ஏனென்றால் நீண்ட தூரம் பயணித்துக் கொண்டிருந்தேன். இருந்தாலும் கூட வராவிட்டால் வழக்கு போட்டு விடுவார் நினைக்கிறேன் நான். ஆகவே தான் வந்துவிட்டேன். ஆகவே விளக்க முடியாது, வழக்கு போட மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மலையக மக்கள் முன்னணி என்பது சிந்தித்து பார்த்தால் மலையகத்திலே அரசியல் ரீதியான எழுச்சியை, அடையாளத்தை ஸ்தாபக ரீதியாக ஏற்படுத்திய முதல் கட்சி என்று சொல்ல வேண்டும். உண்மை என்றால் இதுவரை மலையகத்திலே தொழிற்சங்க இயக்கம் இருந்தது.
தொழிற்சங்க செயல்பாடு இருந்தது, தொழிற்சங்க பார்வை இருந்தது. அந்த காரணத்தினாலே மலையகத்தை பற்றிய பார்வை நாட்டுக்குள்ளேயும் உலகத்துக்குள்ளேயும் கூட தொழிலாளர்கள் என்ற மட்டத்தில் மாத்திரம்தான் இருந்தது. அது மாற்றி மலையக தமிழர்கள் ஒரு தனியான தேசிய இனம், எங்கள் அரசியல் அடையாளம் இருக்கிறது, அரசு அபிலாஷைகள் இருக்கின்றன என்பதை முதல் முதலாக ஸ்தாபக ரீதியாக உலகத்தை எடுத்துக்கூடிய கட்சி தான் உங்கள் கட்சி, நம்ம கட்சி மலையக மக்கள் முன்னணி. அதான் இது நல்ல கை தட்டுனீங்க, உங்களை உங்களை புகழ எல்லாரையும். ஆகவே அந்த வழிபாதையிலே பொருத்தமான ஒரு தலைவர் உங்களுக்கு இருக்கிறார். ஆகவே ராதாகிருஷ்ணன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய இந்திய துணை தூதர் ஆதிரா அம்மையார் அவர்களே, உங்களது கட்சியின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஜீவேந்திரன் அவர்களே, அதே போல உங்கள் கட்சியின் உயர்மட்ட குழுவின் உறுப்பினர்களான ராஜாராம், புஷ்பா மற்றும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சொல்லி சதீஷ் இருக்கிறார், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகிய நண்பர்களே, அன்பர்களே, அதே போல இங்கு வந்திருக்கக்கூடிய எங்களது கிழக்கு மாகாணத்தின் எழுந்து வரும் சிங்கம், புலின்னு சொல்ல முடியாது, சிங்கம் சொல்லுங்க, சிங்கம் எங்கள் தம்பி தந்தையை போல சிறப்பாக உரையாற்றக்கூடிய, என்னை விட சிறந்த தமிழ் அவருக்கு தான் இருக்குது, என்னை விட சிறப்பாக தமிழ் பேசுவார் அவர்கள் தம்பி இம்ரான் அவர்களே. அதே போல இப்பொழுது மலைநாட்டுக்குள்ளே சர்ச்சைக்குள்ளாகி சர்ச்சை ஏற்படுத்தி அவரை அடிக்க வந்தவர்களை இப்பொழுது ஏன் அடிக்க வந்தோம் என்று பயந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுத்தக்கூடிய எங்கள் தம்பி வேலுகுமார் அவர்களே, அதே போல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜரத்னம் அவர்களே, எங்களது கேகாலை மாவட்ட அமைப்பாளர் தம்பி பரணிதரன் அவர்களே, நண்பர்களே, இந்த நாள் சிறப்பான நாள், நல்ல ஒரு நாள். மலையக தமிழர்களின் வாழ்விலே புதிய அத்தியாயங்கள் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கும் நாள். இது தமிழ் கூட்டணியாக நாங்கள் மலையக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய முன்னணி, ஜனநாயக மக்கள் முன்னணி எல்லாம் சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கூட்டணியாக நாங்கள் இப்பொழுது உலகெங்கும் நாடெங்கும் நாங்கள் எங்கள் அபிலாஷைகளை பிரபலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இன்று பாராளுமன்றத்திலும் சரி வெளியேயும் சரி மலையக மக்கள் என்பவர்கள், மலையக தமிழர் என்பவர்கள் வெறும் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, ஒரு தேசிய இனம். ஏழு இனங்களைப் போல, ஈழத்தமிழர்களைப் போல, முஸ்லிம் மக்களைப் போல, சிங்கள மக்களைப் போல மலையக தமிழர்களுக்கும் தேசிய அபிலாஷைகள் இருக்கின்றன என்பதை உலகம் அறிந்து கொண்டிருக்கின்றது, நாடு அறிந்து கொண்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் நானும் ராதாவும் பல முறை சேர்ந்து முழு நாள் விவாதங்களை கொண்டு வந்திருக்கிறோம். முழு நாள் விவாதங்கள் நடத்தியிருக்கிறோம். முதல் முறையாக நடந்திருக்கிறோம். சில மணி நேரங்கள் அல்ல, முழு நாள் விவாதம் நடத்தியிருக்கிறோம். அதன் போது மலைய மக்களை மலைய மக்களை மக்கள் மலைய மக்கள் மக்களது கல்வி உரிமை, காணி உரிமை, காணி உரிமை சொல்லும் பொழுது வாழ்வாதார காணி, அடுத்து வீடு கட்டி கட்டும் காணி, வீடு கட்டும் காணி, அடுத்து வீடு, அடுத்து அடுத்து வீட்டு உரிமை இவரோடு பேசியிருக்கிறோம். ஆக வெறுமனே சம்பளம் மட்டுமல்ல எங்களது பிரச்சனை. சம்பள பிரச்சனை தான், அதை தாண்டி எங்களது காணி உரிமை இருக்கிறது, வாழ்வாதார காணி பிரச்சனை இருக்கிறது, வாழும் காணி பிரச்சனை இருக்கிறது, கல்வி உரிமை பிரச்சனை இருக்கிறது, வீட்டுரிமை பிரச்சனை இருக்கிறது. இதெல்லாம் ஒரு தேசியத்துக்கு தேவையான விஷயங்களாக இருக்கிறது. ஆகவே அவற்றையெல்லாம் நாங்கள் இப்பொழுது பேசி வாதம் செய்து ஏனைய அரசியல்வாதிகளையும் அதை ஏற்றுக்கொள்ள செய்து அரசாங்கம் அமைத்திருப்பவர்களையும் அமைய போகின்றவர்களையும் எதிர்காலத்திலே வெகு விரைவிலே மலைய தமிழர்களுக்கு காணி உரிமை வழங்கியே ஆக வேண்டும் என்று நினைக்கிற கொண்டு வந்திருக்கிறோம். அதே கண்டு வெற்றி. அந்த வெற்றிக்கு இன்று தமிழ் கூட்டணி தலைமை தாங்கி கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு அன்றே வித்திட்டது சந்திரசேகரன் அவர்கள். மலைய மக்கள் தான் சொல்ல வேண்டும். உண்மை அது சொல்லிடுவேன். ஆகவே அன்று சந்திரசேகரன் ஆரம்பித்த அந்த பணி மலையக மக்கள் முன்னணியாக பரிணமித்து இன்று ராதாவின் தலைமையிலே இது சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றது சொல்ல வேண்டும். இன்று மலையக மக்களை பொறுத்தவரையிலே ஐக்கிய மக்கள் கூட்டணி என்ற கூட்டணிக்குள்ளே இருக்கிறது. அதுக்குள்ளே பிரதான மக்கள் கட்சியாக இருக்கிறது. சஜித் பிரேமதாஸ் அவர்களிடம் ஏன் இருக்கின்றோம் என்றால் காரணம் இருக்க வேண்டும். இருப்பதும் காரணம் இருக்க வேண்டும், இல்லாமல் இருப்பதும் காரணம் இருக்க வேண்டும். இருப்பதற்கு காரணம் வேண்டும் என்று சொன்னதை போல மலையக தமிழர்களுக்குள்ளே எங்க பதினைந்து பேர் இருக்கின்றோம் என்றால் அதுக்குள்ளே பிரதான பின்தங்கிய மக்களாக இருக்கக்கூடிய பெருந்தோட்ட மக்களுக்கு, தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிர்காலத்தில் அவர்களை தொழில் முனைவோர்களாக, காணி முனைவோர்களாக, சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவேன், மாற்றுவோம், இது அரசாங்கம் நடக்கும் என்ற உறுதியுரை அவர் பல முறை தந்திருக்கின்றார், பல கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார். அதை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அதுதான் காரணமாக இருக்கு, பிரதான காரணமாக இருக்கின்றது. ஏற்கனவே பதினைந்து லட்சம் பேர் மலைய தமிழக நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த பதினைந்து லட்சம் பேருமே பெருந்தோட்ட மக்கள் அல்ல. சரி, பாதி பெருந்தோட்டங்கள் வாழ்கிறோம். அதே பெருந்தோட்ட வாழ்கின்ற மக்கள் கூட எல்லோரும் தொழிலாளர்களும் அல்ல. தொழிலாளர்களாக இருப்பது ஒன்றரை லட்சம் பேர் தான் இருக்கின்றார்கள். அப்படித்தானே? ஒன்றரை லட்சம் பேர் தான் இருக்கிறார்கள். இன்னும் தொழிலாளர்களாக இல்லாமல் பெருந்தோட்டங்களில் வாழ்கிறார்கள். பெருந்தோட்டங்களில் பிறந்து படித்து இன்று நாட்டை நாடை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கொழும்பை எடுத்துக்கொண்டு பார்த்தால் செட்டியார் நகை வர்த்தகம், புறக்கோட்டையிலே புடவை வர்த்தகம், புறக்கோட்டையிலே உணவு தானிய வர்த்தகம், அதே போல அதே போல இரும்பு வர்த்தகம், எல்லா வர்த்தக துறையிலும் இப்பொழுது கூட வச்சுப்பவர்கள் மலையக தமிழர்கள் தான், நீங்கள் தான், நாங்கள் தான் கூடாது. அதை பார்த்தால் நூறடியாவிலிருந்து, பத்தபுரியிலிருந்து, கேகாலையிலிருந்து, மதுரையிலிருந்து, களுத்துறையிலிருந்து தான் கொழும்பு வந்திருக்கிறார்கள். ஆகவே இன்று நாங்கள் தொழில்துறையில் சொல்லும் பொழுது வர்த்தகத்துறையிலும் நாங்கள் நாங்கள் பரிணமித்து இருக்கின்றோம், தொழில்துறையிலும் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றோம், தொழிலாளர்களாக இருக்கின்றோம், பின்தங்கியும் இருக்கின்றோம், முன்னேறியும் இருக்கின்றோம். எல்லா செய்ததைத்தான் மலையக தமிழர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் உங்கள் சொன்னார். அது அவர் கனவாக இருக்கிறது, புரிந்து கொள்ள வேண்டும். அதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே மலையக தமிழர்களின் பிரச்சனை அபிலாசையாக இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பள பிரச்சனை என்று மட்டும் நடத்திவிடக்கூடாது. அப்படி அல்ல, அப்படி அல்ல. அதை மீறிய அரசியல் ரீதியான பார்வைகள் இருக்க வேண்டும். அதுதான் அந்த காரணத்தினாலே தான் இந்த ஆயிரத்தி எழுநூறு ஆயிரம் என்ற இலக்கங்களை முன்னால் ஓடாமல் நாங்கள் தெளிவான முறையில் அவர்களையும் தொழில் முனைவோர்களாக, சீர்கேடு உண்மையாளர்களாக மாற்ற வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றோம். ஆ சரி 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 பேச விடுங்கப்பா. ஆகவே மாறியிருக்கின்றோம். அதுதான் உங்களது எழுச்சி. அது மறந்துவிடக்கூடாது. நாங்கள் இன்று நாட்டிலே இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ராதாகிருஷ்ணன் தெரியும், தம்பி இம்ரானுக்கு தெரியும், வேலுக்குமார் தெரியும், அரசியல் பாராளுமன்ற அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது நாட்டிலே ஜனத்தொகை கணக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது, நடக்க ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் எங்களை எல்லாம் இந்திய தமிழர்கள் என்று மாதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது தவறு கிடைக்க நான் நினைக்கவும் இல்லை. எங்கள் வம்சாவளி இந்தியா தான், நாட்டில் இருக்கிற எல்லோரும் இந்தியாவில் வந்தவர்கள் தான், சிங்கள மக்கள் இந்தியாவில் வந்தவர்கள் தான். ஆனால் வந்த விதம் வேறு, காலகட்டம் வேறு, அவ்வளவுதான். விஜய இளவரசன் இந்தியாவிற்கு வந்து, கிழக்கு இந்தியாவுக்கு வந்து புத்தளம் பகுதியிலே தரையிறங்கித்தான் சிங்கள உருவாகியதாக மாமாசமாக கூறுகிறது. நாம் சமீபத்தில் வந்திருக்கின்றோம். Most recent Indian origin people நாங்கள், அவ்வளவுதான் முடியும். ஆனால் எங்களுக்கு எங்கள் படம் இந்திய தமிழர் இருந்தது. இந்த முறை இந்திய தமிழரா மலைய தமிழரா என்ற மாதிரியான ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்தது. ஆகவே நாங்கள் பேசி முதல் முறையாக இந்த சென்சஸ் கணக்கெடுப்பிலே இந்திய தமிழர் கோடை மலைய தமிழர் என்ற ரெண்டு வாக்கை சேர்த்து ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கிறோம். பெரிய விஷயம் அது. முதல் முறையாக அதிகாரப்பூர்வமாக அரசியல் ஆவணங்களிலே, அரசாங்க ஆவணங்களிலே மலைய தமிழர் என்ற பெயர் வருகின்றது. அது எங்களை வெற்றி, எங்களை வெற்றி.
ஆகவே இல்லை, ஆக மலைய தமிழ் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள், அவசரப்படுகிறார்கள். இதை பொறுத்தவரை அது அப்படி அல்ல, படிப்படியாக செல்ல வேண்டும். இப்பொழுது நாங்கள் இந்திய தமிழ் இந்திய தமிழ் சொல்லிக் கொண்டிருந்தோம். அது மாதிரி இந்திய தமிழர் மலைய தமிழர் ரெண்டு ரெண்டு வருஷம் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் மலைய தமிழ் என்று வரலாம், பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இன்று அத்தகைய ஏடிப்படையிலே நாங்கள் படிப்படி ஏறிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி வைக்க வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் கூட அச்சாரமிட்டது இங்கே சந்திரசேகரன் அவர்கள் தான் கூற வேண்டும், அது புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரசேகரன் அவர்கள் கண்ட அந்த அரசியல் பார்வை, அரசியல் நோக்கு, அரசியல் தேவைப்பாடு இன்று படிப்படியாக ராதாகிருஷ்ணன் தலைமையில் மலையக மக்கள் முன்னணிக்குள்ளேயும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் முற்போக்கு கூட்டணிக்குள்ளேயும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று கூறி வைக்க வேண்டும். அதுதான் இங்கே சந்திரசேகரன் அவர்கள் செய்யக்கூடிய நாங்கள் கைமாறு நினைக்கின்றேன். வெறுமனே தொழிற்சங்க பிரச்சனையாக மட்டும் காட்டி மலைய தோட்ட தொழிலாளர்களை தோட்டங்களிலே பூட்டி வைத்துவிட்டு அந்த அந்த கதவுக்கோ அந்த வாய் கதவுக்கோ பூட்டை போட்டு பூட்டு சாவி எடுத்துக்கொண்டு பக்கத்தில் வைத்துக் கொண்டு பெரும்பான்மை கட்சிகளிடம் சென்று பேரம் பேசி தான் அதே கிடைப்பதெல்லாம் தங்களது அடுத்த பக்கத்தில் போட்டுக்கொண்டு போகும் கலாச்சாரம் கிடையாது. அப்படி அல்ல, நாங்கள் அப்படி அல்ல. மலைய தமிழர்கள் தேசிய பிரவாகத்திற்குள்ளே தேசிய நீரோட்டத்துக்குள்ளே வர வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இது மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். அது உண்மை. அது அவர் கண்ட கனவு, அது விடக்கூடாது. இரண்டாயிரத்தி கண்ட கனவு கண்ட கனவு சொல்கிறேன் என்றால் இந்த கனவு சொந்தக்காரர் நீங்கள், உங்க ஸ்தாபகம் தலைவர் கண்ட கனவு அது எனக்கு தெரியும். எனக்கு ஒரு முறை நான் கடந்த பல பல ஆண்டுகளுக்கு முன்னாலே, ஒரு இருபது ஆண்டுகள் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலே கின்றேன். கட்டளை எட்டளை ஒரு கலந்துரையாடல் நிகழ்ந்தது. அன்றைய பழையவருக்கு தெரியும். இந்த கிளஸ்டர் சிஸ்டம் என்ற முறையை கொண்டு வந்து தோட்டங்களையும் கிராமங்களையும் ஒன்றிணைக்கிறேன் என்று சொல்லி ஒரு சதி முயற்சியிலே அன்றைய ஒரு அமைச்சர், பிரபல ஐக்கிய தேசிய கட்சி அமைச்சர் ஈடுபட்டார். அப்பொழுது ஒரு கலந்துரையாடல் ஒன்றை இங்கே திரு பே முத்துலிங்கம் அவர்கள் கண்டி கண்டியின் பிரபல சுய செயல்பாட்டாளர் உருவாக்கி நடத்தியிருந்தார். அதிலே சந்திரசேகர் அவர்கள் கலந்து கொண்டார், காதல் அவர்கள் இருந்தார்கள், சிவலிங்கம் அவர்கள் இருந்தார்கள், தர்மலிங்கம் அவர்கள் இருந்தார்கள், லோரன்ஸ் அவர்கள் இருந்தார்கள், Mano Ganesan நான் கலந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது முதன் முதலாக கண்ட கால காலகட்டம் நினைக்கின்றேன். அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் எப்பொழுதுமே இந்த மலையக மக்களின் மண்ணுரிமை, வாழ்வுரிமை, அரசியல் உரிமை, கல்வி உரிமை, வீட்டுரிமை, காணியுரிமை என்ற சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் கலந்து பேசி செயல்பட்டுக் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையாக தான் இன்று நாங்கள் வளர்ச்சியடைந்து ஒரு ஆவணத்தை, அபிலாஷ தொகுப்பை நாங்கள் இன்று நாட்டுக்கும் உலகத்துக்கு தர வேண்டிய நிலைமை ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்று நாங்கள் இலங்கைக்குள்ளே மட்டுமல்ல, இலங்கையை இருக்கக்கூடிய வெளிநாட்டுகள் இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஐரோப்பிய யூனியனா இருக்கலாம், ஏழு ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், இங்கிலாந்தா இருக்கலாம், எல்லா தூதர்களுக்கும் இப்பொழுது இலங்கையிலே நான்கு இடங்கள் இருக்கின்றன. சிங்கள இனம், ஈழத்தமிழ் இனம், முஸ்லிம் இனம், மலைய தமிழ் இனம். நான்கு சேர்ந்தால்தான் இலங்கையர்கள் ஒட்டுமொத்த இலங்கை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார். அதை வெற்றி அதாவது கண்ட கனவு அது விடக்கூடாது. ஆகவே இன்று இலங்கை என்றால் இலங்கை என்பது வெறுமனே சிங்கள பௌத்த நாடு அல்ல. சிங்கள, ஈழத்தமிழ், மலையக தமிழ், முஸ்லிம் நாடு. இலங்கை என்பது பௌத்த நாடு அல்ல. இலங்கை என்பது பௌத்த, இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ நாடு. இந்த பல் இன, பன்மத, பன்மொழி கொண்ட பன்மைத்தன்மையை அவர் கனவு கண்டார். இதான் கனவாக்கி பார்க்கிறேன். ஆகவே இந்த சந்திரசேகரன் கனவுகளை எல்லாம் வருடா வருடம் அவருக்கு நாங்கள் விழா எடுத்து அவரது அவரது படத்துக்கோ அவரது அவரது சிலைக்கோ மாலையிடுவது மட்டுமல்ல, அதை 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 மீறி அவரது கனவுகளை நான் நனவாய் கொண்டிருப்பதுதான் அவருக்கு கைப்படிப்படி கைமாறாக இருக்கிறது, மிகப்பெரிய அஞ்சலியாக இருக்கிறது. அந்த அந்த அஞ்சலியை சிறப்பான முறையிலே ராதா தலைமையில் செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. ராதா அடுத்த எங்களது அரசாங்கத்திலே எங்களது இன்னும் சில மாதங்கள் அரசாங்கம் மாறப்போகிறது. அப்படித்தானே? உண்மையா மாறப்போகுது அரசாங்கம்? சொல்லுங்க. மாறப்போகுது அரசாங்கம், மாறும், மாறி தீரும். ஆகவே மாறிய அரசாங்கத்திலே ம் மாறிய அரசாங்கத்திலே நிச்சயமாக தமிழ் போ கூட்டணியின் ஒரு அமைச்சரவை அமைச்சராக நிச்சயமாக அவர் பதவியேற்பார் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த அதிகாரத்தை கொண்டவர் நிச்சயமாக மலையக தமிழ் மக்களுக்கும் நாடு ஏனைய மக்களுக்கும் பாகுபாடின்றி சேவையாற்றுவார். பின்தங்கியிருக்கக்கூடிய பெருந்தோட்ட மக்களுக்கு அதிக அதிக கவனிப்பு இருக்குது. இந்தியாவை எடுத்து பாருங்கள். இந்தியாவில் பார்த்தால் அது தமிழ்நாடு மாநிலமாக இருக்கலாம், ஒட்டுமொத்த இந்தியாவாக இருக்கலாம், அங்கு பின்தங்கிய மக்கள் இருக்கின்றார்கள். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், மலையேறி மக்கள் இருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பிற்படுத்தியிருக்கிற காரணத்தினாலே தான் அண்ணல் அம்பேத்கர் இந்தியாவின் அரசியலமைப்பை எழுதும் பொழுது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒதுக்கீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தி வைத்தார். அந்த அடிப்படையில் அங்கே வேலை வாய்ப்பா இருக்கலாம், கல்வி கல்வி வாய்ப்பா இருக்கலாம், பல துறைகளில் எல்லாம் அந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக இந்தியா மத்திய ஒன்றிய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி இந்த ஒதுக்கீடு வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு விசேட ஒதுக்கீடு இருக்க வேண்டும். எங்கள் மக்களை பொறுத்தவரை நாங்கள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை முழுமையான குடிமக்களாக நாட்டில் மாறவில்லை. இரண்டாயிரத்தி மூன்றில் தான் முதல் கடைசி கடைசி தொகுதி மலைய தமிழர்களுக்கு குடிநீர் முழுக்க கிடைத்தது. அதை நாங்கள் லேட் ஸ்டார்டர்ஸ், கடைசியாக தான் ஆரம்பித்தோம். ஏனைய இனத்தவர்கள் சகோதர இனத்தவர்கள் எல்லாம் நாற்பத்தி எட்டாம் வருடத்திலே கூட்டம் வந்து ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது மலை தமிழாக நாங்கள் இரண்டாயிரத்தி மூணுக்கு ஆரம்பித்தோம். இருபது வருஷம் தான். இந்த இருபது வருடத்துக்குள்ளே பாரிய வளர்ச்சி பெற்றிருக்கின்றோம். நாங்கள் பாரிய வளர்ச்சி பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த வளர்ச்சியானது வேகமாக நிகழ்கிறது நிகழ்கிறது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நிகழ்ந்த வளர்ச்சி மூலமாக பாரிய இலக்கை எட்டுவோம் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இங்கே பார்க்கும் பொழுது தெரிகிறது எனக்கு. ஆகவே தமிழ் போ கூட்டணியாக அதற்குள்ள தனித்த கொண்ட மூன்று கட்சிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த செயல்பாடு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் வருடத்திலே நாங்கள் தமிழ் கூட்டணி ஆரம்பித்த காலகட்டத்திலே அன்று நாங்கள் முதல் பாராளுமன்றத்திலே ஆறு உறுப்பினர்களை நாங்கள் பெற்றிருந்தோம். அதே மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தலின் போது அதுக்கு முன்னால் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று நாங்கள் ஆளுங்கட்சி அல்ல என்று தெரிந்து கொண்டாலும் கூட அதே ஆறு உறுப்பினர்களை எங்கள் மக்கள் பெற்றிருந்தார்கள். கைத்தட்டுகள் பெற்றிருந்தார்கள். ஆனால் வாக்குகள் அதிகரிக்கும். வழக்கமா தோல்வி அடையும் அரசாங்கம் அல்லாத கட்சின்னு சொன்னா வாக்கு குறையும், எம்பி எண்ணிக்கை குறையும். வந்துச்சு, கூடிச்சு. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் வருடத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, நுவரெலிய, பதுளை ஆகிய மாவட்டங்களிலே போட்டியிட்டு எத்தனை மாவட்டம் பாருங்க, எத்தனை மாவட்டம்? கொழும்பு ஒண்ணு, களுத்துறை ரெண்டு, கம்பா மூணு, கண்டி நாலு, நுவரெலியா அஞ்சு, பதுளை ஆறு, ஆறு மாவட்டங்கள் போட்டிருக்கோம். போட்டிருக்கோம் இல்லையா? ஆறு அப்புறம் ரத்தபுரி ஏழு, கேகால எட்டு, மறந்துட்டேன். ரத்தம் கேகாலக்காரன் ஞாபகப்படுத்துற கை தூக்கி ஞாபகப்படுத்துறாரு. எட்டு மாவட்டம் போட்டிருக்கோம். எட்டு மாவட்டங்கள் போட்டிட்டு நாங்கள் நாங்கள் எங்களது கட்சி வேட்பாளர் பெற்ற வாக்குகளை வெறுப்பு வாக்குகளை மட்டும் எடுத்து பார்த்தால் நாலு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கின்றோம். We have obtained four hundred thirty thousand votes in last two hundred elections. நாலு லட்சம் என்பது நாட்டிலே ஜனாதிபதி ஆக்க முடியும், உருவாக்க முடியும், வீழ்த்த முடியும் கூடிய வாக்கு ஓகே தானே கிடைக்கும். நாலு லட்சம் வாக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி போயிருச்சுன்னா ஜனாதிபதி கனவு படகு சிதைவடையும். ஆகவே நாங்கள் அதை வைத்துக் கொண்டு பலாத்காரமாக பெயர் பேசவில்லை, தலைக்கணம் பிடித்து ஆடவில்லை, ஆவலம் பிடித்து பேசவில்லை. ஆனால் எங்கள் மக்களுக்கு நியாய வழங்குகள் என்ற நியாயமான கோரிக்கை மட்டும்தான் வழங்கி முன்னோக்கி முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே எங்கள் மக்களுக்கு நியாயமான சொன்னது போல் கல்வி உரிமை, காணி உரிமை, வீட்டுரிமை, காணி உரிமை சொல்லும் பொழுது வாழ்வாதார காணி, சிறு தோட்ட உரிமையாக மாற்றும் வாழ்வாதார காணி, அது மட்டுமல்ல வாழும் வீடு கட்டி காணி, வாழும் கட்டி காணி, வீடு கட்டி வீடு கட்டி வாழும் காணி, அது அது தருவீர்களேயானால் நீங்கள் ஜனாதிபதி என்ற அந்த அந்தஸ்தை நாங்கள் வழங்குவோம். நான் ஜனாதிபதியாக போறதில்லை, ராதா பிரதமராக போறதில்லை, அந்த வாய்ப்பு அதுக்கு வராது. ஒருவேளை எதிர்காலத்திலே வேலுக்குமாரும் இம்ரானும் நாட்டு ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் வரலாம். அக்காலம் வரும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, சரியா? ஆனால் நாங்கள் ஆக போறதில்லை. அந்த அளவுக்கு நாடு இன்னும் தெளிவடையவில்லை, இன்னும் இனவாதம் இந்த விட்டு அகலவில்லை, அது உண்மை. இந்தியாவிலே அப்படி அல்ல. இந்தியாவிலே பாருங்கள், இஸ்லாமியர் அங்கே ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார், அல்லது ஒரு ஒரு சீக்கியர் ஒரு பிரதமராக இருந்திருக்கின்றார். பல பிரதான அமைச்சர்களை எல்லாம் பல்வேறு சிறுபான்மையினர் வகிக்கிறார்கள். இந்தியா அப்படி நாடாக இருக்கிறது.
இந்தியாவுக்குள்ள பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. மத சண்டை, தெருச்சண்டை, மத சண்டை, தண்ணீருக்கு சண்டை, வெந்நீருக்கு சண்டை எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்தியா என்று சொல்லப்படுறவர்கள் இனவாதங்களை கடந்த ஒரு நாடாக அது அது பரிணமிக்கிறது. மதசார்பற்ற நாடாக இருக்கிறது. அந்த மதசார்பின்மை இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஐக்கிய ஒற்றுமை இன்னும் எங்கள் நாட்டுக்கு வரவில்லை. இன்று இங்கே பேசி பேசி சென்ற அரசடி செல்வா இந்தியாவை மட்டும் பேசியிருந்தார். அது மட்டுமல்ல, இந்தியாவை சார்ந்துதான் நாம் முன்னேற வேண்டும். கடந்த சில வாரங்களுக்கு முன்னாலே கொழும்பில் நடந்த பிரபலமான ஒரு பொருளாதார கலந்துரையாடல் பேசும்போது சொன்னேன், எங்களுக்கு கிரெடிட் ரேட்டிங் குறைவா இருக்கிறது எங்க நாட்டுக்கு. அதாவது நாட்டுக்கு கடன் கொடுக்க யாரும் வரமாட்டார்கள், நன்கொடை தருவார்கள், கடன் தரமாட்டார்கள். இந்த இருக்கிறது. தர வேண்டும் என்றால் இந்தியா தர முடியும். ஆனால் எங்கள் பக்கத்து நாடான இந்தியா பக்கத்தில் இருப்பது என்பது எங்கள் அனுகூலமான விஷயம். இந்தியா முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலே உலகத்திலே இன்று அதிகமான முன்னேற்றம் ஆசிய பகுதி வந்திருக்கின்றது என்றால் அதுக்குள்ளே இந்தியா வந்து அதிகம் முன்னேறுகிறது. அதிலே தமிழ்நாடு முன்னேறுகிறது. இந்திய மாநிலம் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டை சார்ந்து இந்தியாவை சார்ந்து முன்னேற அதுக்காகத்தான் இன்றைய ஜனாதிபதி எங்கள் முன்னாள் பிரதமர் மன்னாருக்கு ராமேஸ்வரத்துக்கு பாலம் கட்டப் போகிறார். அது அவருக்கு அவரது அவரது கொள்கை மட்டுமல்ல, எங்களுக்கு கொள்கை தான். அவர் ரணில் விக்ரமசிங்கே அந்நியர் அல்ல எங்களுக்கு, அவர் எங்களுக்கு முன்னாள் பிரதமர் தான். அவர் பேசுகிற பல எங்களுக்கு கொள்கை தான் பேசுகின்றார். அவர் ஆக செய்ய வேண்டும். ஆக இந்தியா சார்ந்து வர வேண்டும். ஆகவே இந்தியாவை காட்டி இந்த பாலத்தினூடாக அனுமானை போல இந்தியர்கள் இங்கே வந்து இங்கே பிடித்துக் கொள்ள போகிறார்கள், ஆக்கிரமிக்க போகிறார்கள் சொல்லிக் கொண்டிருப்பதெல்லாம் முட்டாள்கள் கதை. முட்டாள்கள் தூக்கினாங்க, அது பார்க்கிறீர்களே போட வேண்டும். போட்டுவிட்டு நாங்கள் எங்களுக்கு கடமைகளை செய்ய வேண்டும், எங்கள் எங்கள் நாட்டை முன்னேற்ற வேண்டும். முன்னேற்ற வேண்டும் இந்தியாவை செய்து முன்னேற முடியும். இந்தியா பொருளாதாரத்திலே இந்தியா பூமி பெருமை பூமி. இன்று உலகத்தில் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கிறது, மிக விரைவில் மூன்றாவதாக வரும். அப்படியே நாடு இருப்பது பெரிய அதிர்ஷ்டம் எங்களுக்கு. ஆகவே இந்தியாவை சேர்த்து நாங்கள் முன்னேற வேண்டும். அந்த இந்தியாவை சேர்ந்து நாம் முன்னேறும் பொழுது இந்திய வம்சாவளியாகிய சமீபத்திய இந்திய வம்சாவளி மக்களாகிய எங்களுக்கு பாரிய கடன், பாரிய தகமை, பாரிய அந்தஸ்து கிடைக்கப் போகிறது. அதை நாங்கள் எங்கள் மக்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள கூறிக்கொண்டு மீண்டும் என்னை இங்கு அழைத்த எங்களது மலையக மக்கள் முன்னணி தலைவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் இந்த மாநாட்டை ஏற்பாடு குழுவினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நேற்று சொன்னது போல கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு ஏழு நாட்டிலே இருந்தேன். இந்த சிகப்பு கருப்பு சட்டை போட்டு உடைய உடுத்திக் கொண்டு இங்கே மலைநாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றேன். களைப்பாக இருந்தாலும் கூட உங்களது முகங்களை பார்க்கும் பொழுது, உங்கள் உங்கள் ஏற்பாடுகளை பார்க்கும் பொழுது, உங்கள் உணர்வுகளை பார்க்கும் பொழுது களைப்பு காணாமல் போய்விட்டது நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் நினைக்கின்றேன், நேற்றைய தினம் முல்லைத்தீவு.